வேட்பாளர்லாம் பிரச்சாரத்துக்கு போக இருப்பதால் ஒரு 10 நிமிஷம் யாராவது முக்கியமான கேள்விகள் இருக்குது வேட்பாளர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் நாகரிகமான முறையில் மனம் நோகாமல் என்ன தேவைன்னு ஏதாவது விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கேட்கலாம்.
அண்ணா, போன முறை MP எலெக்ஷனுக்கு இதே போல கலந்துரை வச்சிருந்தப்ப கனிமொழி, ஈஸ்வரன், ஏபி சின்ராஜ் ஆகிய 3 பேர் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் அடுத்த தடவை வெற்றி பெற்றால் நாமக்கலுக்கு ஆட்டோ பார்ட்ஸ் எல்லாம் அனைத்து சங்கமும் ஒரு இடத்துல இருக்கிறோம், பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுக்குறோம், முட்டை தொழிலுக்கு உண்டான ஏசி குடோன் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. நாடாளுமன்றத்தில் 39 தொகுதியும் ஜெயிச்சாங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் நாமக்கலுக்கு தேவையானது ஒன்று கூட நிறைவேற்ற முடியவில்லை. அண்ணே, தயவு செய்து கோச்சிக்க கூடாது, அடுத்த முறையும் இதை நீங்க விட்டுறக்கூடாது நாமக்கலை அப்படிங்கிறதுக்காக மறந்ததை எடுத்து காமிக்கிறோம். இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரமே மோட்டார் தான். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், என்கிட்ட ஒரு 40 வண்டி இருக்கு. ஒரு வண்டிக்கு கர்நாடகாவில் நான் டீசல் அடிச்சுன்னா 400 லிட்டர் பிடிக்குது. மாசத்துல 12,800 லிட்டரு, 12 மாசத்துல 1,53,600. அதே வந்து 40 வண்டிக்கும் எங்களுடைய வருமான லாபம். தமிழ்நாடு கவர்மெண்ட்ல டீசல் அடிக்காம கர்நாடகாவில் டீசல் அடிச்சா 61,44,000 ரூபா. அப்ப தமிழ்நாட்டில் 32% டாக்ஸி போடுறாங்க. இந்த 8% கழிச்சாலும் சாதாரண ஒரு ஆப்ரேட்டர் என்னால தமிழ்நாட்டுக்கு 2.5 கோடி ரூபா லாஸ். கோட்டை டாக்ஸில் எனக்கு 40 வண்டிக்கும் 4 லட்ச ரூபா லாஸ். ஆனால் இது வரைக்கும் எங்கள் lorry தொழிலுக்காகவோ 20 கிலோமீட்டர், ஒரு 50 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வச்சு ஒரு பார்க்கிங் வசதி வேண்டும். lorry திருடு போகுது, டிரைவர் வழியில் நிறுத்தி தூங்கினா டீசல் காணா போயிருது. இதுக்கு யார் பொறுப்பு? டோலுக்கு பணம் கட்டுறோம், டாக்ஸி கோட்டை டாக்ஸி கட்டுறோம். இதுக்கு எல்லாமே பொறுப்பெடுக்க வேண்டியது யாரு? toll சுங்கச்சாவடியும் தமிழகமும் மத்திய கவர்மெண்ட்டும் தான். இதுக்கு வந்து போயிட்டு நம்ம இங்கே டீசல் போச்சுன்னு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட பல முறை போராடி அசோசியேஷன் ஆளை கூப்பிட்டு அங்கே கூப்பிட்டு சொல்லி இங்கே கூப்பிட்டு சொன்னா தான் எஃப்ஐஆரே போட முடியுது. இந்த நிலைமை மாறணும். இது ஒன்று. அடுத்து வந்து டீசல் திருட்டு போனது டோலுக்கு வந்து நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் 2 ஆர்டி ஆஃபீஸ் இருக்கு. வருஷத்துல 20,000 வண்டி ரிஜிஸ்டர் பண்றோம். அதுல lorry மட்டும் 10,000 வண்டி ரிஜிஸ்டர் பண்றோம்.
அன்னைக்கு போட்ட டோலோட 200 ரூபாய்க்கு போட்டு நாமக்கல்ல 195 ரூபாய்க்கு கொடுத்தோம். இன்னைக்கு வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனா நம்மளுடைய சட்டையும் தேயுது, மனசும் அழியுது. கடைசியில் பார்த்தா lorry ஓனர் தூக்கு போட்டு தான் தொங்குறான். இது எல்லாமே பேப்பர்லையும் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த நிலைமையை மாறுறதுக்கு இந்த தொழிலில் இருக்க நீங்க எல்லாத்துக்கும் பாதுகாப்பு தர வேண்டும். அதே போல இன்னும் ஒன்று இன்னும் கேட்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்கு, சிம்பிளா முடிச்சுக்கிறோம். நலவாரியம் 5 அறிவு பொறுத்த மாட்டுக்கு மீன் பிடிக்கிற மீன் தொழிலுக்கு ஒரு நலவாரியம் இருக்கு. 250 234 எம்எல்ஏக்கு ஒரு நலவாரியம் இருக்கு. நாட்டின் முதுகெலும்பே lorry தான். ஆனா இத்தனை பெரிய லாரியை நம்ம இயக்கி இத்தனை லட்சம் ஓனர் இருந்து எங்களுக்கு ஒரு நலவாரியம் இல்லை. அதனால இந்த நலவாரியம் ஒன்று அமைக்கணும்னு ஒரு IAS ஒரு IPS இதெல்லாம் நல்ல கவனத்தில் எடுத்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இழப்பு ஏற்படுது. இந்த இழப்புக்கெல்லாம் சரியானபடி இருக்கணும்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க ஒருத்தர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தா மட்டும்தான் எங்களுடைய குறைகளை சொல்லி இதை எடுத்து சொல்ல முடியும். அதனால ஸ்டிக்கர் ஏகப்பட்ட விலையில் இருக்கு. அந்த ஸ்டிக்கரை வந்து 3 கம்பெனியில் இல்லாம lorry அசோசியேஷனுக்கு கொடுத்தோம்னா அவங்க லாபம் இல்லாம எல்லா உறுப்பினருக்கும் எடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது இதுவரையிலும் அது மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். டீசல் 2 ரூபா லாபம் கிடைக்குது, 1.25 ரூபா டிஸ்கவுண்ட், 1 ரூபா டிஸ்கவுண்ட் வாரி வாரி கொடுத்து மக்களுக்கு நம்ம உறுப்பினர் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல ஸ்டிக்கரையும் நம்ம சங்கத்துக்கு கொடுத்து நாங்கள் பல முறை டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பார்க்கறதுக்கு பல முறை வாய்ப்பு கேட்டு இந்த ஸ்டிக்கருக்கு வாய்ப்பு கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அந்த IAS துறைக்கும் பல முறைக்கு கடிதம் எழுதிட்டாங்க தலைவர், ஒரு முறை கூட போய் அதை பார்த்து சரி பண்ண முடியல. அதனால இது எல்லாத்தையும் பாராளுமன்றத்தில் பேசி நீங்க எங்களுடைய கஷ்டத்தை எடுத்து உதிக்க வேணும் என்று நீங்க.
எங்களது மூன்று சங்கத்தின் அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் எங்களது LPG சங்கம் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது தொழில் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் மிகவும் நலிவடைந்ததற்கு காரணம் ஒன்று, அனைத்தையும் அவர்கள் மற்றவர்கள் எல்லாம் கூறிவிட்டார்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை. ஆள் பற்றாக்குறை என்றால் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வேலை எல்லாருமே வந்து lorry தொழிலுக்கு ஈடுபாடாக வந்து ரொம்ப இது பண்ணனாலதான் இவ்வளவு பெரிய தொழிலை வந்து நாங்கள் வந்து இவ்வளவு முன்னிறுத்தினோம். எங்களோட நாமக்கல் சங்கங்கள் மற்றும் மற்ற சங்கங்கள் தான் வந்து இந்தியாவோட எக்கனாமிக்கலை டெவலப் பண்ணதுக்கு வந்து மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருந்தோம். ஆனா இன்னைக்கு இந்த தொழில் வந்து ரொம்ப நலிஞ்சு போச்சு. அதுக்கு வந்து மெயின் வந்து ஆள் பற்றாக்குறை ஒரு காரணம். இன்னைக்கு படிச்ச இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் இந்த தொழிலுக்கு வரதில்லை. ஏன் வரதில்லைன்னா இந்த தொழில் வந்து ஒயிட் கலர் ஜாபா இல்லை. ஆனா மேலை நாடுகளில் எல்லா நாடுகளையும் பாத்தீங்கன்னா டிரைவருனா ஒரு மதிப்பும் டிரைவருக்குன்னா ஒரு இதுவும் இருக்கு, ஒரு சொசைட்டியாவும் இருக்கு. கனடாலாம் போய் பாத்தீங்கன்னா டிரைவருக்கு தான் அதிக சேலரி இருக்கு. அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இது பண்ணியிருக்காங்க.
பட் ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த தொழிலோட இது வந்து யாருக்கும் இது பண்ண முடியல, அப்சர்வ் பண்ணிக்க முடியல யாராலையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ளமோவோ இன்ஜினியரிங்கோ படிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8,000 முதல் 15,000 ரூபாய் தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதே எங்கள் lorry தொழிலில் வந்தாங்கன்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்கே 30,000 இருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிற அளவுக்கு எங்ககிட்ட வளமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இதனால வந்து இதை வந்து நீங்க வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க நீங்க வந்தீங்கன்னா எல்லாரும் வந்து இதை வந்து இளைஞர் மற்றும் இதுல போய் சொல்லி எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு இதுக்கு வாங்க, இந்த மாதிரி ஒரு தொழில் இருக்கு, எல்லாரும் வந்தீங்கன்னா இது பண்ணும். இது மாதிரி எங்களுக்கு வந்து கேன்வாஸ் பண்ணி எல்லாத்தையும் வந்து இந்த தொழிலுக்கு வந்து பண்ணினீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு வளமான எதிர்காலம் இருக்கு, எங்களுக்கும் ஒரு எங்களோட தொழிலும் மேம்படுங்கிறது என்னோட கருத்து. அடுத்து.
ஒரே நிமிஷம், நேரத்தின் அருமைங்கிறது எனக்கு நிறைய அங்கே பாயிண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோளாக பாராளுமன்றத்திலே குரல் ஒலிக்க வேண்டும் என்று நீங்கள் அனைத்து பேரும் நினைத்தீங்கன்னா, நான் இவ்வளோ நாளாக டிரான்ஸ்போர்ட் தொழிலில் 30 வருஷமாக இருக்கிறோம். 30 வருஷமாக என்னென்ன lorry உரிமையாளர்கள் கூடிய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அத்தனை, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியும் எதிர்த்து, எதிர்கட்சியாக இருக்கும் போது ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒர்க் பண்ணவங்க தான் நாங்கள். அதனால் lorry உரிமையாளருடைய உணர்வுகளை புரிந்தவன் நான். நீங்கள் என்ன கோரிக்கைகளை வைத்தாலும் அதை நாடாளுமன்றத்திலே என்னுடைய குரல் ஒலிக்கும், உங்கள் குரல் ஒலிப்பதை போல அங்கே என்னுடைய குரலாக ஒலிப்பேன் என்று கூறி எனக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு நான் பதில் சொல்லிடுறேன். ஒன்று, நலவாரியம் அமைக்க சொன்னாங்க.
அனைவரும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அது உறுதியாக நலவாரியம் நான் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நலவாரியம் அமைப்பேன். இன்னொருத்தர் வந்து சொன்னது, அவங்க வந்து ஆள் கிடைக்கலைங்கிறாங்க. முன்னாடி வந்து அந்த மாதிரி இருந்தது. lorry தொழிலில் வந்து டிரைவருங்கிறவனா ஒரு மோசமான இதுன்னு சொல்லி, இப்போ வந்து ஏசி வரல வந்துருச்சு கேபின்ல. அதுக்கு நம்ம மோட்டிவேஷன் தான் பண்ணணும். இந்த lorry தொழில ஓட்டுறதுக்கு ஆள் இல்லைங்கிறப்ப மோட்டிவேஷன் பண்ணி தான் நம்ம ஆளுகளை. நீங்க சொல்றீங்க என்ஜினியரிங் படிச்சவரோட இன்னைக்கு டிரைவரா வர்றாரு, தயாராக தான் இருக்கிறாரு. என்ஜினியரிங் படிச்சுட்டு டிரைவரா வர்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரே ஒன்று பிரச்சனை, நம்ம மோட்டிவேஷன் பண்ணோம்னா கண்டிப்பா வருவாங்க டிரைவர். இது ரெண்டு தான் இவர் சொன்னது. முதல்ல அவர் நலவாரியம் அமைக்கணும்னு சொன்னது. உறுதியாக நலவாரியம் அமைக்க நான் பாடுபடுவேன்.
நான் ஏற்கனவே என்னுடைய உரையில சொன்னேன், நம்ம நாட்டில் மட்டும்தான் lorry ஓட்டுநர்களை வந்து ரொம்ப கேவலமா பார்க்கிறோம், பொண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறோம். நண்பர் குறிப்பிட்டது போல வெளிநாடுகளில் lorry ஓட்டுநர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் சம்பளமும் இருக்கிறது. lorry உரிமையாளர்கள் சங்கம் அனைத்தும் ஒன்றிணைந்து lorry ஓட்டுநர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கு அந்த ட்ரைனிங் அகாடமியை வந்து ஒரு நல்ல ஸ்பெஷலைட், ஒரு நல்ல தரத்தில் நிர்ணயித்து அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கு, அதனுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தி அதில் முடிச்சுட்டு வந்தவங்களை தான் வந்து டிரைவரா வர வைக்க முடியுன்ற அந்த குவாலிட்டியான சம்பளம், நல்ல சம்பளம், நல்ல தரம், நல்ல சமூக அங்கீகாரம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஓட்டுநர்கள் மட்டுமல்ல நடத்துனர்களும் சிறப்பாக வருவாங்க. இந்த தொழிலுக்கு அடிப்படை வந்து ஓட்டுநர்கள், அது அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக இது நடக்கும் என்பதை என்னுடைய குரலாக நான் ஒலிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி.
நன்றி அனைவருக்கும். அருமை அண்ணன் தமிழ்மணி அவர்களுக்கும், மாப்பிள்ளை மாதேஷ் அவர்களுக்கும், சகோதரி அவர்களுக்கும், சகோதரர் அவர்களுக்கும், எல்லாரும் ஆட்டோ ஓனர் அசோசியேஷன் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிக்க ஆசைப்படுறேன். எப்படி இருந்தாலும் இங்க இருக்கிற 4 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வெற்றி வேட்பாளர், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ உங்களுடைய முதல் குரலாக இதுதான் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்று நாமக்கல் lorry ஓனர் அசோசியேஷன் சார்பாக நான் ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கட்சி எந்த கூட்டணியாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுடைய வாழ்வாதாரம் இந்தியாவுடைய மிலிட்டரியை தாண்டி அடுத்தது lorry மட்டும்தான். ஒரு வண்டிக்கு 7 ரூபாய் கிலோமீட்டருக்கு தர்றோம். தமிழ்மணி சொன்னாங்க இவ்வளவு தர்றேன், இல்லை 7000 ரூபாய் 8 ரூபாய் இன்னைக்கு தர்றோம். 7000 கிலோமீட்டர் ஓடுது ஒரு வண்டிக்கு 50,000 ரூபாய் நம்ம ஃபாஸ்டேக் மட்டும் தர்றோம் ஒரு வண்டிக்கு. ஸோ ஒரு மாசத்துக்கு மட்டும், ஒரு வருஷத்துக்கு 6 லட்சம் ரூபாய் ஒரு வண்டிக்கு மட்டும் நம்ம ஃபாஸ்டேக்கை தரோம். இந்த வண்டி ஓடலாம் இந்தியாவோட 20% வருமானமே இருக்காது. ஸோ இதனால இது மட்டும் இருந்தா எங்களால் தொழில் மறுபடியும் கண்டினியூ நம்ம பண்ண முடியும், அல்லது இன்னும் பின்னோக்கி செல்வோம் அப்படிங்கிறதுல ஒரு சில கருத்துக்களை மட்டும் ஒரு 2 நிமிஷத்துல சொல்லிடுறேன். டீசல் ஜிஎஸ்டிக்குள்ள வந்தா toll 50% எங்களுக்கு மானியம் கொடுத்தா, ஆன்லைன் கேஸ் நிறுத்தினா, பார்டர் நம்ம தலைவர் அருண் சொல்லியிருந்தாரு, பார்டர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு வண்டிக்கு 25,000 ரூபாய் to 30,000 ரூபாய் வரைக்கும் நம்ம மாசத்துக்கே கொடுக்குறோம். அதை வந்து கணக்குலையும் கொண்டு போக முடியல, அதுக்கு 30% டாக்ஸிங் கட்டுறோம். ஸோ இந்த பார்டரை எடுத்தா எஃப்சி ஸ்டிக்கர் இல்ல அல்லது அசோசியேஷன் கொடுத்தா அதுல இருந்து 50% வந்து அசோசியேஷன் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க 50% தான் பண்ணுவாங்க, அதுல எந்த மாற்றமும் இருக்காது. இதை பல முறை நம்ம டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் கிட்ட கிட்டத்தட்ட 100 பேஜ் 200 பேஜ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். மெட்ராஸ்ல போய் போராடி இருந்திருக்கிறோம். இதுக்கு எந்த தீர்வுமே இல்லை. அந்த நான் சொன்ன கருத்தை எஃப்சி ஸ்டிக்கர் இருந்ததுன்னா நிறுத்தினாங்கன்னா, அதே மாதிரி பார்க்கிங் பண்ணி தருவேன்னு சொன்னீங்க. லாஸ்ட் 20 வருஷமா கவர்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆட்டோ நகர்ல ஒரு இடம் இருக்கு, ஒரு 3 ஏக்கர் இடம் இருக்கு. அந்த இடத்த பார்க்கிங்க பொது பார்க்கிங்க தர சொல்லி கேட்டுருக்கிறோம். அண்ணா வாங்கலின் தலைமையில மெட்ராஸ் எல்லாம் போய் அதை கொடுத்துட்டு வந்திருந்தோம். ஒரு குறிப்பிட்ட கைலமல்லி கொடுக்க சொல்லியிருந்தாங்க, அதையும் கட்டுறதா சொல்லியிருந்தோம். நாங்க லெட்டரும் கொடுத்துருக்கிறோம், டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் கொடுத்துருக்கிறோம். அது அருளும் போனதான சிவசங்கர் வந்து பேசியிருந்தாரு. பட் எந்த வேலையும் நடக்கல. Namakkal association lorry Ashok line training centre பக்கத்திலேயே ஒரு 4 ஏக்கர் 3 ஏக்கர் இடம் இருக்குது, அதை காமிச்சு கொடுத்துருக்குறோம். அதை கவர்மெண்ட் கிட்ட ஃபைலிங் கொடுத்துருக்குறோம். ஒருவேளை உங்களை யாரோ ஒருத்தர் ஜெயிப்பீங்க, உங்களுடைய முதல் குரலா இதா இருக்க வேணுங்களே எங்களுடைய வேண்டுதா சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஐயா எல்லாரும் முக்கியமான கருத்து எல்லாமே இது பண்ணி இருந்தாலுமே மனசு உயிர் வாழணும்னா பூர்ண மதுவிலக்கு பண்ணுங்க. எல்லாம் பண்ணாங்க. நீங்க சொன்னீங்க உங்க வயசு என்ன சார், எங்க வயசு என்ன? அண்ணன் மூத்த தலைவர், அவர் வயசுக்கு இன்னைக்கு இருப்பாங்களா? கள்ளச்சாராயம் ஒரு 12 மணிக்கு ஓப்பன் பண்ணா இன்னைக்கு 6 மணிக்கு போய் டிரைவர் கொஞ்சம் தண்ணி போட்டு வரோம். அதை முதல்ல நீங்க நிறைவேற்றுங்க, எல்லாமே நல்லா இருக்கும்.
அதான் 2-3 விஷயம். நான் ஆன்லைன் பேசுனது, நானும் ரொம்ப பாதிக்கப்பட்டவன் தான். வண்டி பெட்ரோல் பம்பில் நிற்கும், அவன் தூங்கிட்டு இருப்பான், கேஸ் போட்டு அனுப்புறாங்க. இந்த ஆன்லைனை வந்து நான் போனேன், எங்கள் lorry ஓனர்ஸ் அசோசியேஷன்லேயே என்னை பேச சொன்னாங்க, அதை நான் பேசினேன். இந்த ஆன்லைன் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று, அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி அவர் சொன்னார் இல்லைங்களா, இதுக்கு இவனுங்க toll ரோடு போடுறப்பவே இவனுடைய அக்ரிமெண்ட்டு 50 கிலோமீட்டருக்கு ஒருக்கா பார்க்கிங் பிளேஸ் கொடுக்கணுங்கிறதா, அது ஏமாத்தி விட்டானுங்க. அண்ணன் சொன்ன கோரிக்கையெல்லாம் நம்ம நிறைவேற்ற முடியாது, அது பாராளுமன்றத்துல போய் பேச முடியாது, அது அந்த கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ற வேலை. அதுக்கு வேணா ஒரு போராட்டம், ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு அதை வேணா நம்ம செய்யலாம் ஒழிய பாராளுமன்றத்துல போய் நம்ம அதை ஒழிக்க முடியாது. இதுக்கு நான் எனக்கு பதில் தெரியல, என்னை மன்னிச்சுக்கங்க. பதில் தெரிஞ்சதுக்கு தான் பதில் சொல்ல முடியும், இதை மன்னிச்சுங்க தயவு செய்து. நான் சொல்றேன், ஆன்லைனு ஒழிக்கப்பட வேண்டிய ஒண்ணு. அந்த 50 கிலோமீட்டருக்கு ஒருக்கா, அவர் 30 கிலோமீட்டர் ஆறு 50 கிலோமீட்டருக்கு ஒருக்கா பார்க்கிங் பிளேஸ் கவர்மெண்ட்டை கொடுத்துருக்குது, அதை நம்ம கேட்டு வாங்கணும். அதே போன்ற எனக்கும் வந்து இன்னொரு இது இருக்குது தமிழ் சங்கத்தில், அங்கிருந்து அதை பார்த்துட்டு நான் வந்து சேந்தமங்கலம் வரலும் போகணும். இந்த வாய்ப்புக்கு இது மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு எங்கள் lorry அசோசியேஷன், எங்கள் லாரிக்காரங்க கூடவே நான் கலந்துக்கிறதுல நான் உண்மையாகவே பெருமைப்படுறேன். அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார். ஏன்னா நான் lorry டிரான்ஸ்போர்ட்டரு. ஆக எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நாமக்கல் lorry ஓனர்ஸ் அசோசியேஷன் உறுப்பினர்கள், தலைவர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, ஒரே ஒரு கேள்வி இருக்குதுங்க ஐயா. நாங்கள் பாடி பில்டர் சங்கத்திலேருந்து வந்திருக்கிறோம். நம்ம lorry சங்கத்தில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி ஒரு வார்த்தை. நீங்கள் ஜிஎஸ்டி பற்றி சொன்னீங்க, 18%. எங்களுக்கு 5% பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்களும் கொஞ்சம் வளருவோம். பாடி பில்டர் ரொம்ப நொறுங்கி போச்சுங்க. ரெண்டாவது புது சேஸ் எடுக்கிறாங்க, அனைத்து மாநில வண்டி வர மாட்டேது toll. இந்த புது சேஸ் எடுத்தாங்கன்னா அந்த டோலை வந்து அந்த வண்டிக்கு இல்லாத மாதிரி பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எல்லாரும் பெயிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் வெளியே இருக்கிறீங்க, வெல்டிங் பண்ணோம், டேங்க் உற்பத்தி பண்ணுறது ஒரே இடத்துல இருந்தால் பரவாயில்ல. வேலங்கொண்டம்பட்டி புத்தூர் சிக்கோன்னு ஒன்று தயார் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 60 ஏக்கரில் நாங்கள் தொழிற்சாலை வச்சுருக்கிறோம். அதுக்கு செட்டு போட முடியாமல் நாங்கள் கொஞ்சம் தடுமாறி இருக்கிறோம். எல்லாம் நொறுங்கி போச்சு. எங்கள் செட்டு போடுறதுக்கு இப்போ வந்திருக்கிற அத்தனை பேர் யார் ஜெயிச்சாலும் எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அதுக்கு தாங்க ஒருங்கிணைந்த வளாகம்னு சொல்றோம்ல.
அதுதான் அதை ஏற்படுத்த சொல்றோம்.
இருக்குதுங்க ஐயா.
அதே மாதிரி அவங்க டாக்ஸ் குறைக்க சொல்றாங்க, அதுக்காக போராடலாம். வெற்றி பெற்றால் இதெல்லாம் நம்ம செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.
ஆனால் பரமத்தேல lorry உரிமையாளர் சார்பாக கேட்டுக்கிறேன்னா, நீங்கள் அனைத்து மாநில டிரைவரும் இந்தியனாக பயணிக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்கண்ணா. ஏன்னா நீங்கள் நாடாளுமன்றம் இந்திய அளவில் இருக்கிறீங்க. நீங்கள் ஏன் தமிழ்நாடு டிரைவர், கர்நாடகா டிரைவர் அங்கங்கே டிரைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் சூழல் வருது. அதுக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடாது.
இல்ல, டிரைவர் பாதுகாப்புன்னா இது வந்து நிறைய விஷயம் இருக்குதுங்க. இதுல போறான் டிரைவர் காணான்லாம் வருது, வண்டி விட்டு விட்டு டிரைவர் காணாம போயிடுறான், பணத்தை அடிச்சுட்டு போயிடுறானுங்க. இதெல்லாம் வந்து நம்ம பாராளுமன்றத்தில் பேசி அதுக்குதான் தீர்வு காண முடியும். நான் உறுதியாக பாராளுமன்ற உறுப்பினராகி இந்த இடத்துக்கு மீண்டும் வருவேன், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.